جایا کوئی ایک اور گاڑی لے کر آیا سارے کے لیے پانچ ஆஹ்யானி ஆயூமிகளிலே தம்புராட்டி ஹரிநாராயண பிரியாணி இந்த ஆதிகுடவர்ரர்கள் இந்தான சந்தங்களை வரவெடுத்துைங்கீகించిన சிறিত্র பாமேங்களெல்லாம் அந்த பாதவுத்ர மதிச்சு நின்றார் கருடே வாசன் கிட்ட சுறுததி ஆத்ம பிரேமிகர்க்கு தெக்கும் மடங்கு தரிசனம் கொடுப்பன சௌந்தர்யபகம் மகரி இத வேறு ஈஸ்வரந்த மண்ணில் आवेशம் நல்கிய தானிய பெற்றில்லை இந்த ஆதிகுடவர் தான் கரிகாலர்கள் கேளச்சூல்ல தாமரைத் தர்ணி அங்கரศรี கார்மேதிக்கு சொந்தம் േഖിലേക്ക് സ്വാഗതം ആണായി തന്നെ 네 yeah. yeah. கர்நாடக மாசத்தில் ஆக பூவியை காலம் பருவ மாத்திரை கொண்டுள்ள